Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே கால வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக நாம் டெய்லி ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த கால வேளையிலோட ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லி பின்பு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், ஆதியாகமம் 50:20 இவ்வாறு சொல்லுகிறது: நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். பாருங்க, இங்கே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் அதை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணினார் என்று சொல்லி சாட்டா நாம் பார்க்கலாம். இந்த அருமையான வார்த்தையை நமக்கு இது பேசினா ரொம்ப நேரம் ஆகும். இருந்தாலும் ஒரு சுருக்கமாக சில காரியங்களை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலே அருமையான யோசேப்பு சொன்ன வார்த்தை. யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில சின்ன வயது முதல் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டவன் சோதரம். அவனுடைய தகப்பனாகிய யாக்கோப் சோதரம் பாருங்க, ரொம்ப அவனை அதிகமாய் நேசித்தபடியினாலே அவனுடைய சகோதரன்மார்கள் எல்லாம் அவனை அதிகமாய் பகைத்தார்கள் என்று சொல்லப்பட்டது. அவன் சொப்பனம் அடிக்கடி கண்டு சொல்வதனாலே அதிகமாய் பகைத்தார்கள். அவன் ஒரு நாள் அண்ணன்மார் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு அண்ணன்மாருக்கு உணவு எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அந்த நாளிலே அவனை குறித்து பேசி இவனை எப்படியாவது இன்றைக்கு கொன்று விட வேண்டும் என்று சொல்லி திட்டம் பண்ணினார்கள். ஆனாலும் ரூபன்கிற சகோதரன் மூலமாக அவன் உயிரை காப்பாற்றப்பட்டு அவனை இன்னொரு ஆள்கிட்ட வித்துட்டாங்க, மீதியான்ட்ட கையில வித்துட்டாங்க. அவன் கொண்டு போய் போத்திபார்கிட்ட கொடுத்துட்டான். அவன் அப்படியே போத்திபார் வீட்டில் போயிட்டு அடிமையாக விற்கப்பட்டான், குழியிலே தள்ளப்பட்டான், விற்கப்பட்டான், மிகவும் நெருக்கப்பட்டு கடைசியாக அவன் எகிப்து கொண்டு செல்லப்பட்டு எகிப்திலே இவன் பேசும் பொழுது எகிப்துக்கு ஒரு ரெண்டாவது, அதாவது பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அந்த நாட்களிலே கொடிய பஞ்சம் உண்டானபடினாலே தன் சகோதரர்கள் எல்லாரும் தானியம் கொள்ளும்படி எல்லா நாட்டில் உள்ளவங்களும் இந்த எகிப்துக்கு தான் வர்றாங்க. ஏன்னா அங்கே தானியம் உண்டு என்று கேள்விப்பட்டு அங்கே வர்றாங்க. அப்படி தானியம் கொள்ள வரும் பொழுது இவர்களை தனியாக பேசி அவர்களோடு இடைப்பட்டு, நான் தான் உங்களுடைய, நீங்கள் என்னை கொன்று போல நினைத்த, தீமை செய்ய நினைத்த சகோதரன் யோசேப்பு நான் தான் சொல்லி வெளிப்படுத்தின பொழுது, வெளிப்படுத்திட்டு அவங்க சொல்கிற வார்த்தை தான். அவங்க சொல்கிறாங்க, சகோதரன் மாற்ற சொல்கிறான் யோசேப்பு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்க முடியாத நன்மையாய் மாறப்படினார். நீங்கள் எனக்கு ரொம்ப ட்ரை பண்ணீங்க, என்னை சாவடிக்கலாம் ட்ரை பண்ணீங்க, என்னை கொண்டு போட அதை திட்டம் பண்ணினீர்கள். ஆனால் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் என்னை விடுவித்து கொண்டு போய் இந்த எகிப்துல என்னை உயர்வான இடத்துல வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அதை அவர் நன்மையாய் முடிய பண்ணினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நம்முடைய சரித்திரத்திலிருந்து நாம் என்ன வாசிக்கிறோம், என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? அவர் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி, கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய நினைத்தார். பாருங்க, உலகமே நமக்கு விரோதமாக, பாருங்க, இது இவருக்கு விரோதமாக எல்லாருமே தீமை செய்யணும், இவனை எப்படியா போட்டு தள்ளிடணும்னு தான் நினைச்சாங்க. ஆனா அவங்க நினைப்பு எதுவுமே நடக்காம அவன் பாருங்க, அவன் சொல்றான், இன்னொரு காரியம் சொல்லும்போது, கர்த்தர் நமக்கு எல்லாத்துக்கும் ஜீவ ரட்சணை உண்டு பண்ணும்படி என்னை முதலிலே எங்க அனுப்பிட்டாரு? எகிப்துக்கு அனுப்பிட்டாரு. நீங்க பின்னாடி உங்களுக்கெல்லாம் உதவி செய்யும்படி அனுப்புனாருங்கிற ஒரு நல்ல வார்த்தையை சொல்றான். அவன் எப்படி அதை எடுத்துக்கொள்ள முடிந்தது? சோதரம். ஏன்னா அவனுடைய பாடுகள், கஷ்டங்கள், எத்தனை இடத்துல அவனுடைய சிறைச்சாலை, கடைசியில சிறைச்சாலையில போட்டாங்க. அவன் செய்யாத குற்றத்துக்காக அடிகளையும் உதைகளையும் வாங்கினான். ஆனா அவன் எந்த தப்பும் பண்ணல. ஆனா கர்த்தர் அவனை பக்குவப்படுத்தி, அவனை ஆயத்தப்படுத்தி, அவனை உயர்த்தி ஒரு பெரிய ஸ்தானத்துல கொண்டு நிறுத்துறதுக்கு முன்பாக அவன் வாழ்க்கையில தீமைக்கு மேல தீமை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்தது. எல்லா கஷ்டமும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு படிகளாய் மாறினது. அப்போ இவன் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இவனையும் இவன் சொந்தங்களையும் இவனுடைய ஜனங்களையும் இவனுடைய வம்சங்களையும் உயிரோடே காக்கும்படி. பாருங்க, நீங்க நினைக்கலாம், அந்த நாட்கள் அவ்வளோ பஞ்சம், 7 வருஷம் பஞ்சம், 7 வருஷம் விளைச்சல் அப்படிங்கிற காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆனா அந்த பஞ்ச நாட்களிலே எல்லாருக்கும் சாப்பாடு எங்கதான்? இந்த எகிப்து நாட்டுக்கு தான் போய் ஆகணும். அப்படி போனதுல தான் இப்ப கண்டுபிடிச்சிட்டான், இங்க இருக்கிறது யாருன்னா அன்றைக்கு குழியிலே தள்ளப்பட்டவன், தீமையினால் தீமைக்கு மேலே தீமை அனுபவித்தவன் என்று சொல்லி இப்ப இவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணன் தம்பி பயம், என்ன சரி நம்ம எல்லாரையும் கொன்று போட்டாலும் கொன்று போடலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா யோசேப்பு அப்படி சொல்லாமல் என்ன சொல்றாரு பாருங்க, வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையா, நீங்கள் தீமை தான் நினைச்சீங்க, அன்னைக்கு உங்களுக்கு நன்மை தெரியல, ஆனா அது நன்மையா மாற்றினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில கூட உங்க வாழ்க்கையில தீமை மேல தீமை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், உங்க கூட இருக்கிறவங்க எப்படியாவது உங்களை போட்டு தள்ளிடணும், அப்படின்னா சொத்தை நம்ம எடுத்துக்கிடணும், அண்ணனை தம்பியை போட்டு தள்ளிடணும், சொந்தங்களை போட்டு தள்ளிடணும், எப்படி எல்லாமோ உங்களுக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பியிருக்கலாம். ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்க மேல கிருபையா இருந்தால், கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய அவர் நோக்கமாக இருந்தால், ஒருவனும் உங்க முடியை கூட அசைக்க முடியாது. அதைத்தான் நாங்க வாசிக்கிறோம். அவர் சொல்றான், அவ்வளவு பெரிய ஸ்தானத்தில் இருந்து கூட அண்ணன் தம்பி மார்களை விட்டு கொடுக்கவில்லை, கர்த்தர் தான் பண்ணினார், கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றினார் என்று சொன்னார். நீங்க தீமை பாருங்க, உங்க வாழ்க்கையில தீமை நடக்கலாம், தீமையை கொண்டு வரலாம், உங்களை தூக்கி அப்படியே சிறையில போடலாம்.
உங்களை வருத்தத்தின் மேல் வருத்தப்படுத்தலாம், துன்பத்தின் மேல் துன்பத்தை கொடுக்கலாம், எப்பக்கமும் நெருக்கத்தை கொடுக்கலாம். ஆனால் அதை எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்வாராம்? நன்மையாய் மாற்றுவார். அது அந்த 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 நன்மையை மாற்றுகிறது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். சோதரர், வேற யாராலும் முடியாது. ஒரு தீமைகள் உங்களுக்கு வரலாம், அந்த தீமை நன்மையாய் மாற்றுவார். அந்த சூழ்நிலைகளை அப்படியே தலைகீழாய் மாற்றுகிற கர்த்தர் தான் இந்த காலை வேளையிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டீர்களோ, ரொம்ப துன்பத்தில் ஆழ்ந்து விட்டீர்களோ, உங்களுக்கு விரோதமாக கூட்டமே எழும்பி இருக்கிறதோ, ஒரு படை உங்களுக்கு விரோதமாக இருக்கிறதோ, உன்னை எப்படியாவது நாசம் பண்ணும் வரையில் உங்களை தீர்த்து கட்டும் வரையில் நாங்கள் ஓய மாட்டோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்களோ. பெருசா இல்லை, சின்னதாக நம்ம வாழ்க்கைக்கு ஏற்றபடி இவன் லாய்ப்பட மாட்டான், இவன் எப்படியாவது ஏதாவது பண்ணிடணும்னு சொல்லி உங்கள் சொந்த ஜனங்கள், சொந்த சகோதரர்கள், சகோதரிகள், சொந்த தாய் தகப்பன்மார் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறார்களோ, நீங்கள் பயப்படாதீங்க. வசனம் சொல்லுகிறது, அவர் நன்மையை, தீமையை அவர் நன்மையாய் முடிய பண்ணினார். உங்க வாழ்க்கையில தீமை இருக்கிறதா, உங்க முடிவு நன்மையாய் மாறும். கர்த்தர் அதை சொல்லி கொண்டிருக்கிறார். யாருக்கு சொல்றான்னு தெரியல, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க தெரியல. இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தர் நீங்கள் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனையும் வேதனைகளையும் அந்த வியாதியின் கொடுமைகளையும் எல்லாவற்றையும் மாற்றி நன்மையாய் கர்த்தர் தலைகளாய் மாற்றி உங்களை உயர்த்த போகிறார். எப்படி யோசேப்பை பார்வோன் அந்த எகிப்து தேசத்துக்கு பார்வோனுக்கு அழைத்த ஸ்தானத்தை வசனம் சொல்லுது, பார்வோனுடைய இந்த யோசேப்புடைய வார்த்தைக்கு விரோதமாய் யோசேப்பிட்ட கேட்காம யாரும் கையையும் காலையும் அசைக்க கூடாது என்கிற உயர்ந்த அதிகாரத்தை இந்த யோசேப்புக்கு கொடுத்திருந்தார். யோசேப்பு கேட்காம அவ்வளோ பெரிய அதிகாரத்தை கொடுக்கிறதுக்கு காரணம், அவன் கஷ்டங்களை சகித்தான், துன்பங்களை சகித்தான், அண்ணன் தம்பிமார் பண்ண கஷ்டங்களை எல்லாத்தையும் மன்னிச்சுட்டான். அவன் சொல்றான், அது நன்மையாய் கர்த்தர் மாற பண்ணி, நீ ஏன் கவலைப்படுறீங்க? பயந்துகிட்டு இருக்காங்க, ஐயோ என்ன கொன்றுவான், இவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருக்கிறான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் கர்த்தர் அவனை விடவில்லை. அவன் சொல்லும்போது சொல்றான், அது நன்மையாய் மாறும். இன்றைக்கு அருமையான காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே துன்பமா, பிரச்சனையா, கஷ்டமா, உங்க சொந்த பந்தங்களால் வந்த காரியத்தினாலே ஒன்றும் செய்ய முடியலையா? இந்த வசனத்தை நினைத்து பாருங்கள். இந்த ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்போது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாய் முடிய பண்ணினார். வெகுஜனங்கள் உங்களால் அநேகருக்கு நன்மை உண்டாக அதை நன்மையாய் மாற்றுவார். அது தீமையெல்லாம் நன்மையாய் இனிமேலும் மாற்றுவார். இன்னைக்கு மாற்றி கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு நீ கர்த்தர் முகத்தை நோக்கி பார்த்தால் வாழ்க்கை தலைகளாய் மாறும். கர்த்தர் அப்படியே செய்வாராக. உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே, தீமை செய்ய நினைத்தவர்களுக்கு முன்பாக எல்லா தீமைகளை நன்மையாய் மாற்றி இந்த பிள்ளைகளை எழுந்து நிற்க பண்ணும். எப்படி ஆண்டவரே எகிப்து தேசத்திலே யோசேப்பை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உயர்த்தி அநேகருக்கு முன்பாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த காலையில் அற்புதங்களை செய்யும். உம்மை தேடி வந்தவர்களப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் சமீபமாக அற்புதத்தை செய்வீராக. அந்த வசனத்தை உங்கள் பிள்ளைகளை சொல்லும்படியாக, ஓ நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தர் நன்மையை மாற்றினார் என்று சொல்ல உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். அந்த காலை வேளையிலே உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் நன்மையை மாற்றி ஒரு பெரிய உயர்வு கட்டிடுவார். இன்னும் ஒரு லோகோஸ் வாட்ச் மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.